நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம சிந்திக்க எடுத்திருக்கக்கூடிய புனிதர் பெயர் புனித ஜென்ம கல்காணி. இவர் வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே இப்படியாக தம்மையே கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கிறார். நான் இந்த புத்தம்புது வருடத்தில் புதிய வாழ்க்கையை தொடங்க இருக்கிறேன். எனக்கு என்ன நடக்கும் என்பது தெரியவில்லை. ஆயினும் என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை முழுவதுமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் நம் புனிதையை போல நம்மையும் நமக்குரிய யாவற்றையும் வல்லமையுள்ள நம் ஆண்டவராக சர்வேசனுடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுத்து நம்மை காத்து வழி நடத்தும்படியாக ஒப்பு கொடுப்போம். புனித ஜென்ம கல்காணியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைத்து புனிதர்களே, வான தூதர்களே, எங்கள் அன்பிற்குரிய காவல் சமணசானவரே, எங்களுக்காக சர்வேசனிடத்தில் மன்றாடுவீர்களாக. ஆமென். நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு தாழ்மையான எனது ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த கடந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பல திட்டங்களை நம்ம வச்சிருப்போம், இதெல்லாம் செயல்படுத்தணும்னு சொல்லி. அதே வரிசையில ரெகுலராக பூசைக்கு போகணும், டெய்லி ஜெபமாலை சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் ஞான காரியங்களை பத்தி சிந்திங்க. அடுத்ததாக கொஞ்சம் ஏழை எளியவர்களையும் மனதில் வச்சு நம்மளுடைய வருமானத்திலிருந்து கொஞ்சமாச்சும் எடுத்து, இல்லை நண்பர்களை திரட்டி அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் வாங்கி இந்த மாதிரி ஏழை எளியவர்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யக்கூடிய ஒரு குழுக்களை அமைச்சு இப்படியாக தொடர்ந்து செயல்படுத்துங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.